இப்போ நான் வந்து தான் லைவ் பண்ண வந்திருக்கேன். இது வந்து இங்கே பாருங்கள், சும்மா வேஸ்ட் வாட்டரில் முளைச்ச இந்த தக்காளி செடி அழகாக இருக்குது. அப்புறம் இந்த பக்கத்து அதே மாதிரி சும்மா வந்து நாங்கள் சாப்பிட்டு தூக்கி இப்போ நல்லா தெரியும் நினைக்கிறேன். சூப்பராக வந்து மூணு தக்காளி கிடச்சிருக்கு. நேற்றுக்கு வந்து நாலு தக்காளி கிடச்சிச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து என்னென்னா, இப்போ நான் காலைல நிறையா வேலை செஞ்சுட்டேன், ரொம்ப டயர்டாக இருக்கேன். பட் இருந்தாலும் லைவுக்காக ஒரு டைம் இன்னொரு டைம் வேலை செய்ய போகிறேன். இடையில வேலை செஞ்சதுனால கொஞ்சம் வந்து பயமாயிடுச்சு. அதனால் இந்த ஷூவை மாட்டிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இடையில பூச்சி கீச்சி ஏதாவது இருந்தால். ஸோ இப்போ இங்கே பாருங்கள் எவ்வளோ புல்லு கிடக்குன்னு சொல்லி. ஹெவியாக இருக்கும் ஒர்க்கு.
இந்த இடமெல்லாம் சம்பையாச்சுல, இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணோம். இதுதான் வந்து கத்திரிக்காய் தோட்டம். இதுலேருந்து கத்திரிக்காய் வந்து நிறைய பறிப்போம் நாங்கள். இது இல்லாமையும் சந்தையில் வாங்கிக்குவோம் காய்கறியெல்லாம். புளிச்சக்கீரையா, வெண்டைக்காய் இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போ மழை பெஞ்சதுனால வந்து எங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் வேலை அதிகமாகிடுச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், அழகாக இருக்குங்களா? இது வந்து நம்மளே முளைக்கிறதுனால நாங்கள் எந்த உரமும் போடலை, உரமெல்லாம் போடலை. இது ஒரு மிளகாய் செடி வரல. அப்புறம் தென்னங்கன்று வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, ஆனால் இன்னும் இவ்வளோ பெருசு தான் இருக்குது. இதான் எங்கள் வீட்டு கோழியெல்லாம் பாருங்கள், அவர் தான் எங்கள் சாவல். இங்கே ஒரு நாலு குஞ்சு இருக்குது, அங்கே ஒரு ரெண்டு குஞ்சு இருக்குது. ரெண்டு கோழி குஞ்சு வந்து செத்து போச்சு. ஒரு நாய் பிடிச்சிட்டு போச்சு ஒரு கோழியை. இப்போ நான் நிறைய எக்யூப்மெண்ட் வச்சுருக்கேன் விவசாயம் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்ப்ப பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் செட் பண்ணுறது கஷ்டம். இந்த பில்லு வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி மட்டத்துக்கு இருக்குது. நான் இதை போய் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது. ஸோ பார்ப்போம், க்ளீன் பண்ண முடிஞ்சாலும் பண்ணுவோம். இன்றைக்கி முடிஞ்சாலும் இப்போ நாளைக்கு, அப்புறம் நாளைக்கு கழிச்சு இப்படி வரிசையாக தினந்தோறும் க்ளீனிங் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பண் பண்ணிக்கிட்டு இருப்பேன் நான். ஆனால் இதை வந்து இப்போது நம்ம வந்து ரெண்டு மூணு எக்யூப்மெண்ட் வச்சுருக்கேன். மம்பட்டி, அப்புறம் கத்தி, இந்த இது மாதிரி. எனக்கு வந்து இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மம்பட்டி வந்து சின்னமாக இருக்கும்போது அந்த மாதிரி இது மூலம் பண்ணலாம். இதெல்லாம் இப்போ வந்து நான் வந்து கட் பண்ணால் தான் எனக்கு வந்து வேறு இது பண்ண முடியும். ரொம்ப வேலை, நேற்றுக்கு ஃபுல்லாக டயர்டு, வேலைக்கு வேறு போகல, நேற்றுக்கு லீவ் போட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது வேலை. அது செய்யும்போது ஒன்றும் தெரில, கஷ்டம்லாம் தெரில. ஆனால் அதுக்கப்புறம் உடம்பு வந்து ரொம்ப பெயினாக வலி அதிகமாக எடுக்குது. நமக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு தகுந்த மாதிரி போதுமான இதுவும் எதுவும் அங்கே வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் எதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது, சம்பளம் வாங்குகிறோம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நம்ம எடுக்கும்போது இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எப்படின்னா வச்சு இழுத்தோம்னா வந்து சில இது கோத்துக்கிட்டு வந்துடுது. இதை நம்ம இப்போ வந்து ஷூ போட்டிருக்கனால பயப்படாமல் காலில் வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ஷூ வாங்கிக்கோங்க நீங்கள். இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்க மம்பட்டி பகுதியில் இருந்தால் ஈஸி ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் ஃப்ளைட் போயிட்டே இருக்கும், அடிக்கடி ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும், நிறையா பார்த்துட்டு இருக்கலாம். அமேசான் காடுகள் மாதிரி பூட்டி போச்சு. இதெல்லாம் மம்பட்டியில் சிக்கிறது ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு எக்ஸசைஸாக கூட இதை பண்ணிகிட்டு இருக்கிறது நல்லது. அதான் கொஞ்சம் பயமாக இருக்கும் இந்த மாதிரி பில்லு வேலை. ஸோ இது வேணாம், போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சிடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? லைவில் வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். இன்றைக்கி நான் வீட்டில் தான். நான் ஆக்சுவலாக எல்லாமே கழுவாமல் கிடக்கு. இன்றைக்கி ஃபுல்லாக நான் தான் பார்க்கணும். கொஞ்சம் ஓவராலாக க்ளீன் பண்ணி வச்சா தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் பண்ணிடலாம். லைவ் யாரும் வரலையா தெரியலையே. லைவ் வச்சுருவேன். நீங்கள் எல்லாம் பாருங்கள். வீட் ஒன். ஓகே, வாங்க போகலாம். வந்து ஜூம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். இதில் போயிட்டு இது எல்லாத்தையும் இப்போ நான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணணும். My சோட் இப்போ நம்ம இந்த பக்கம் க்ளீன் பண்ணலாம் நினைக்கிறேன். ஸோ அந்த பக்கம் போதும். இப்போ முதல்ல வந்து ஏதாவது பூச்சி ஈச்சி இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த இதை பண்ணிக்குவோம். நம்ம ஃபஸ்ட்டு இதை கத்தி நல்லா அறுத்து விட்ருவோம். ஓகே, சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா வெளியில் வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த அலுமினியம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இதுதான் மக்கிறதுக்கு அதிக நாள் ஆகும் போலக்கு பேப்பரை விட. பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக்கு பண்ணாத போலக்கு, பட் உடம்புக்கு ஆரோக்கியம் தானே. இந்த கத்தி ரொம்ப மக்கு போலக்கு. ஆனால் இது வந்து சும்மா ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் தான். ஐயோ ஐயோ உடஞ்சி போச்சே. ஆஹா, இது இப்போ கத்திக்காரங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலையே. கத்தியே ஓசி வாங்கினேன், அது உடஞ்சி போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ, கத்திக்காரங்க என்ன சொல்லணும், ரெடி பண்ணி தான் கொடுக்கணும். இன்னொரு கத்தி, இன்னொரு கம்பு வாங்கி கத்தி தான் கொடுக்கணும். ஓகே, நம்ம செஞ்சிட்டோம். இப்போ அடுத்து இந்த எக்யூப்மெண்ட் எடுக்கிறோம். ஸோ இந்த எக்யூப்மெண்ட்டு வந்து கை கொடுக்கும்னு நினைக்கிறேன். இது உடையாது, இது என்ன இரும்பு, அதான் தூள் தூளாக. இதை இப்போ வந்து நம்ம கொளுத்தி விட்டுலாம். அதான் சொல்லுவாங்க, மண்ணில் உள்ள நுண்கிருமியெல்லாம் செத்து போயிருன்னு. அதெல்லாம் சேர்த்து ஓரமாகட்டும். அப்போ தான் நமக்கு வந்து நமக்கு வந்து இப்போ அப்படியே வெட்டணும்னா இது நிறைய நமக்கு சேஃப்டி இல்லாமல் போயிடும். அதனால் இதை சீச்சிட்டு வெ அப்பா ஐயோ பயமாக இருக்கு. ஓகே, thank you. இன்னைக்கு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏம்மா.